Hello friends, welcome to Green Life channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய சௌசௌ கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போல் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போல் துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நம்ம நல்லா அலசி க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பல் உரிச்ச பூண்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு சௌசௌ காய் ஃபுல்லாகவே நான் இன்றைக்கி சேர்த்து வேக வைக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சௌசௌக்கு பதிலாக நீர் காய்கறிகள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் அதிகமாக சேர்த்தோம்னா ரொம்ப புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் தக்காளி பழம் வந்து ஒன்று சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போல் நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வந்து கூட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்போ இதை வந்து விசில் வைக்க போகிறோம். விசில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தண்ணி வெளியே வந்தால் கூட அது அடுப்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாமல் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் வச்சு நான் எடுத்துட்டேன். பருப்பும் காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் கடைஞ்சி எடுத்துக்கலாம். தக்காளி பழம் அந்த பூண்டை மட்டும் நான் லைட்டாக மசிச்சு விட போகிறேன். நம்ம ரொம்ப போட்டு கடைய வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்க ஆரம்பிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்தாவே போதும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் வாணலி வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போல் நம்ம கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பொரிஞ்சிரும். அதனால் சீரகம் சேர்த்த உடனே வெங்காயத்தை சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிருங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பூண்டு தட்டி போட்டிங்கன்னா அது வந்து வதக்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் போல் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சாம்பார் தூள் சேர்த்துருக்கனால காரம் வந்து பார்த்திங்கன்னா அதிலே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் லைட்டாக வரமிளகா வந்து தாளித்து விடும்போது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.